வணக்கம் மக்களே. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கு வேற உடம்பு சரியில்லை மக்களே. ரொம்ப நாளாக நம்ம எல்லா ப்ராஜெக்டையும் நிப்பாட்டி வச்சுருந்தோம். இந்த இன்ட்ரோ எங்கே எடுக்கிறோம்னு பார்த்தாலே தெரியும், ஒரு கடையில் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்மளோட பெரிய மான்ஸ்டர் டேங்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. அதை இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் வீட்டில் செட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லா ப்ராஜெக்டையுமே ஆன் பண்ணியாச்சு. இனிமேல் தடாலடியாக வீடியோஸ் வரும். வாங்க ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம மீன் தொட்டியோட ஸ்டாண்டை பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது. நமக்கு ஆக்சுவலாக இந்த கடைக்கு வந்தே கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் எல்லாம் அப்படியே கிடக்கு. இங்கே இருக்கிறதா நம்மளோட ஸ்டாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா 2 டேங்க் செட் பண்ண போகிறோம். மேலே ஒரு டேங்கு, கீழே ஒரு டேங்கு. எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் கொண்டு போய் அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணணும். கைஸ், அவ்வளோதான். நம்மளோட பிரம்மாண்ட டேங்கை செட் பண்ணுறதுக்கான ஸ்டாண்டெல்லாம் எடுத்தாச்சு. தூக்குறதுக்கு ஆளு ரெடி ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடா மாடு, பேர் என்ன?
கொத்தனார்.
மதன் குமார். காளை மாடு வந்திருக்குது. அடுத்து பாருங்க வண்டு, செல்லு பூச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்லு பூச்சி எல்லாம் பாடி பில்டராக தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். டேங்க் ரொம்ப பெருசு. டேங்க் காட்டுற பாருங்க
எல்லாம் பாடி பில்டரா தான்டா இருக்கிறாங்க இங்க.
கைஸ். இதான் நம்மளோட டேங்கு. குப்பரக்கை கவுத்து போட்டிருக்கு. இந்த டேங்கை யாராலையும் அசைக்க முடியாது, பெரிய டேங்கு. அதனால அடுத்த ஒரு பெரிய கையை தூக்கிட்டு வந்திருக்கேன். எல்லாமே சைஸபிள் ஆளாக இருக்கானுங்க. இதை எப்படியாவது தூக்கிட்டு போய் வீட்டில் செட் பண்ணணும். எனக்கு வேற காய்ச்சல், என்னையெல்லாம் நம்பாதீங்க. கீழே மட்டும் டேங்கை போட்டு உடச்சோம்னா மொத்த ப்ராஜெக்ட்டும் முடிஞ்சு போச்சு. மொத்தமாக இது 3 டேங்க் சேர்ந்தது. இது ஒரு டேங்கு, இது போக மட்டும் இன்னும் 2 டேங்க் இருக்கு. டேங்கோட சைஸை பாருங்க எவ்வளோ பெருசு. கைஸ், இதான் நம்மளோட டேங்கு. எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. உள்ளே இறங்கி நானே நீந்தலாம். இப்போ இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய அவுரியை விட போகிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அப்புறம் கோல்டு ஃபிஷ்ஷு, காரு, நிறைய ஐட்டம் இருக்குது. இதுக்குள்ளே விடுறதுக்காக ஒரு மீன் கலெக்ஷனே தமிழ்நாடு ஃபுல்லாக சோர்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு ஒரு வீடியோஸில் வரும். அடுத்தடுத்த கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு நம்ம அக்வேரியம் வீடியோஸை ஸ்டார்ட் பண்ணி. அதுக்கப்புறம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாமே தடாலடியாக ஆரம்பிக்கும். கோச்சிக்காதீங்க, நம்ம கடையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ப்ராப்பராக எடுக்க முடியல. நான் எல்லாம் வீட்டுக்கு போய் காட்டுறேன். கைஸ், டேங்க் ரொம்ப ஹெவியாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, எப்படி எடுத்துட்டு போகணும்னு.
செல்வா மேல மேல கை வச்சுக்கோ.
கைஸ், ஒரு வழியாக டேங்கை ஏற்றியாச்சு. டேங்கு மேலே போயிடுச்சு. நல்ல பெரிய டேங்கு. நான் நினச்சி கூட பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 500 லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டை ஏற்றணும். அது பத்தாதுன்னு அதுக்கு மூடி எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்று காட்டுறேன் வாங்க. கைஸ், இதான் ஸ்டாண்டு. ஃபுல்லாக வந்து பிளாக் கலரில் பண்ணியிருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்கும். நானே உட்காந்து தூங்கிக்கலாம்.
சரி,
கைஸ், இதான் நம்மளோட மூடி. மச்சான், வீடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாங்கியாச்சு.
நம்மளோட உயரமா இருக்குடா. ஏ, உன்னோட உயரமா இருக்கா? காய்ஸ், எங்களோட வீடு உயரமா இருக்கு. ஓகே, வீட்டை தூக்கி மேலே ஏத்தலாம் வாங்க.
ஹோல்ஸ் போல.
டேய், 1 லட்ச ரூபா கான்ட்ராக்டரா பாத்துடா,
பிடிக்கல.
குடிச்சிரு.
அவ்வளோதான், நம்ம ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ஏற்றியாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் பத்திரமா செட் பண்ணணும். வீட்டில் 2 டேங்க் இருக்குது, எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆள் பத்தாது, இருக்கிற ஆளை வச்சு தான் பண்ணணும். மச்சான் வாங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா குருபாய், கில்லர் குரு. நம்ம சேனலில் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்திருக்காரு. அடுத்தடுத்த வீடியோக்கு வர்றது வராது அவர் கையில் தான் இருக்குது. ஒரு நாளாவது வாங்கடா மீன் பிடிக்க. நண்பர்கள் பட்டாலாம் நிறைய இருக்குது மக்களை, எவனும் வரமாட்டேங்கிறானுங்க நல்ல விஷயத்துக்குலாம். ஓகே, அவ்வளோதான், எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. ஆட்டோக்காரனாவும் ரெடி ஆகிட்டாரு. எடுத்துகிட்டு இப்போ சுட சுட வீட்டுக்கு போகிறோம். வீட்டில் போய் செட் பண்ணலாம். எல்லாத்தையுமே தெளிவாக காட்டுறேன் வாங்க.
ஆட்டோக்காரன் காட்டி எம்ஆர் ஆட்டோ. இப்போ இந்த இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி கொண்டு போக போகுது. MR auto
guys, ஒரு வழியாக நம்ம டேங்க் வந்துருச்சு வீட்டுக்கு. முதல்ல கையை காட்டுறா, மீசையை முறுக்கிக்கிட்டு இருக்க. வாடா வாடா வாடா. காய்ஸ் அவ்வளோதான், இங்கே எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதில் எங்கே வைக்க போகிறோன்னு தான் தெரியல. 2 இடம் இருக்குது, ஒன்று அங்கே வைக்கலாம், இல்லாட்டி இங்கே வைக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
இங்கே வச்சுக்கலாம். இந்த இடம் தான் நல்லாயிருக்கும் பார்க்க, பிரம்மாண்டமாக இருக்கும்.
தெரியும் நம்ம சினகல் பையன் உள்ளே படுத்து கிடக்குறான். இந்த டேங்கில் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். டேய், தொட்டி சேஃபாக வந்துருச்சா?
தொட்டி சேஃபாக தான் இருக்கு. நாங்கள் தான் சேஃப் இல்லாமல் இருக்கோம்.
அண்ணன் தான் ஆட்டோ டிரைவர் அண்ணே.
எந்த குறைகளும் சொல்லக்கூடாது.
மக்களே, ரொம்ப நாளாக பால் அடித்து கிடச்சி. இந்த தொட்டிக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜே இருந்துச்சு. எல்லாத்தையும் இப்போ தான் காலி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றா.
இவ்வளோ தூரம் கேப் இருக்குடா, ஒரு போய்க்கலாம், நீங்கள் போய்க்கலாம். என்னால் போக முடியாது, உங்களால் போக முடியும்.
கைஸ், இப்போ இந்த இடத்துல தான் வைக்க போகிறோம். நம்ம ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 அடி வரும்.
ஹைட்டு பாரு, ஹைட்டு கரெக்டாக இருக்கும், ஹைட்டு பிரச்சனை இல்லை.
இங்கே கரெக்டாக 6 அடி லென்த் வரும். இந்த இடத்துல வச்சுட்டு இந்த டேங்கை தூக்கி கீழே, அந்த டேங்கு மேலே.
சும்மா டவுட், டேபிள் உலகம் தொட்டி உலகம் எப்படி எப்படி உள்ள ஏரியா இருக்கிறது?
காய்ஸ், இங்கே ஏதோ ஒரு கலை நயத்தை உருவாக்கியிருக்கோம். அதை உருவாக்குனவர் இவர் தான் இந்த இருக்காரு பாருங்க. அண்ணே, எவ்வளோ டேங்க் நான் செஞ்சுருப்பீங்க இந்த மாதிரி? 50 டேங்க் மக்களே, ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட தான் கொடுத்துருக்கோம். நானே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 10 வருஷமாக இருக்கும் நான் கஸ்டமரா. கிட்டத்தட்ட 10 வருஷம் கஸ்டமர் மக்களே. இந்த டேங்க் நான் இருக்கா, இதெல்லாம் ரொம்ப பழைய டேங்கு. இதில் வெரைட்டி வெரைட்டி அண்ணன்ட்ட தான் வாங்கி விட்டுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கழுவி ரெடி பண்ணணும். ஓகே, ஒன்று ஒன்றா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாங்க.
ஏய் சொல்லு, இந்த வந்துட்டேன்.
நீ அங்கிட்டு போ.
ஏற்கனவே கலவரமாக போயிட்டு இருக்குது.
எப்படி வராம கீழே பார்த்து இப்படி வச்சுக்கலாம்.
பார்த்து கீழே பார்த்து வரணும்.
நான் நீ இங்கே வராத, நீ மெத்துல மரத்தில் ஏறிக்கா தான் கரெக்டாக இருக்கும்.
இல்லை, பார்த்து பார்த்து.
மரத்தில் ஏறிக்கிறா நீ.
இங்கே உள்ள வச்சலாமா?
இல்லை இங்கேருந்து
இங்கே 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 இல்லை, ஏன் ஆஃப் ஆகுது?
இப்போ பேட்டரி மிச்சமாக சொல்லிட்டேன்.
ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுமா? இங்கே இருக்கு.
அதுக்குள்ளே இருக்குது.
இது என்னடா புடி இருக்கு?
இதே போல இதுக்குள்ளே குடிச்சிட்டு வந்து போட்டாங்க.
இது
அலிகேட்டர் கடிச்சிருக்கு.
காய்ஸ் அவ்வளோதான், டைம் அதிகமாகிடுச்சு. நம்ம தண்ணி எடுக்க முடியல. டேங்க் பார்த்தீங்கன்னா தரையை ஒட்டி இருக்கனால எதுவும் பண்ண முடியல. இப்போ அழிய ஊற்ற போகிறோம்.
காய்ஸ் எல்லாம் ரெடி ஆயிக்கங்க.
காய்ஸ் செல்லு நம்ம செல்லு இப்போ தூக்குவாரு பாகுபலி.
காய்ஸ் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏத்த ஆரம்பிச்சிட்டோம்.
டிச்சில் ஊத்து.
கட்டப்பா
கட்டப்பா கரெக்டாக வேலை செய்ப்பா.
கட்டப்பா இங்க இருக்காரா? கட்டப்பாவோட மாமா பாகுபலிடா அவரு.
கட்டப்பா பாகுபலி அது
இவர் தான் கட்டப்பா.
ஆமா முடியல.
அது என்ன, அது எதுக்கு இருக்காங்க அந்த
மாமா வாலெங்கே, மாமா வாலெங்கே.
வாலெல்லாம் இல்ல, வாலிதான் இருக்கு. எடுத்து ஊத்துங்க.
ப்ரெஷர் கொடுத்தா
நானே ஓட்டையை போட்டு அவன்கிட்ட ஓசி வாங்கிட்டு
என்ன எங்கேயும் எடுத்து எடுத்துருக்கேன் ஆங்கில.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? எங்க ஆங்கிள் எப்படி முருகா?
லோ ஆங்கிள் எடுக்கணும்.
அருமையான கேமராடா.
கிருஷ்ணப்பா போலாம், கால் கவட்டை கொடுத்தா போயிடுவாரு.
ஆ புடிச்சியா புடிச்சியா
குடிச்சியா? குடிக்கலங்கிறது அப்புறமா சொல்லி தர. அட்டையை வேணாம். வா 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 வா.
ஆ இரு,
நல்ல பேக்ரவுண்ட் மியூசிக்காக ஓடுதுடா.
கைஸ், அந்த மியூசிக் போட்டது போன்ல தான் வந்துச்சு, காப்பிரைட் போட்டு விட்றாதீங்க. கைஸ் அவ்வளோதான், அந்த டேங்கை நகர்த்தி வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டாண்ட் எடுத்துட்டு போய் அங்கே வச்சு பார்த்தா தெரியும் எப்படி வருதுன்ட்டு. தூக்குடா, வெயிட்டா தூக்கு.
வெயிட்டு
தெல்லு பூச்சி நம்ம ஸ்டாண்டை தனியால தூக்கிட்டு இருக்கான்.
இரு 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 வரேன், ஒரு இரு வரேன் இரு வரேன்.
வேட்டி அவர்தான்.
தூக்கி தள்ளுடா, அவ்வளோதானே.
ஓகேவாண்ணா?
சப்ஸ்டாஸ்
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டை கொண்டாந்து இங்கே வச்சுட்டோம். மதனு, ஸ்டாண்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
அண்ணா ஸ்டாண்டு ஸ்ட்ராங்காக இருக்குல்ல?
Confirmed 100%.
Okay guys, இப்போ வந்து நம்ம ஒரு 10% வேலையை தான் முடிச்சிருக்கோம். இப்போ பெரிய டேங்கை தூக்கி இங்கே வைக்கணும், சின்ன டேங்கை தூக்கி இது கீழே வைக்கணும்.
ஓகே
இதெல்லாம் செல்லு பூச்சியோட பொறுப்பு.
10% பாதி உயிர் போயிட மாட்டிருக்கு.
இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ப்ராடக்ட் மேனேஜர். இங்கே இருக்க பொருள் எல்லாத்துக்கும் இவர் தான் பொறுப்பு.
உங்க கூட சேர்ந்து பாதி ப்ராடக்ட்டை உள்ள டேமேஜ் ஆயிடுச்சு. Product manager
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனெல்லாம் வாங்கி விடணும். அது அடுத்தடுத்த பார்ட்டில் வரும்.
இதை சொல்லி அடுத்த வீடியோ கூப்பிடுவானுங்க.
ஒன்று எல்லா வீடியோக்கும் வரும். அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு மீன் எடுத்து தராரு. அண்ணா வெரைட்டி வெரைட்டி ஃபிஷ்லாம் கிடைக்கல, மான்ஸ்டர் ஃபிஷ்லாம் வேணா அண்ணன்ட்ட ஒரு 10 நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா போதும், சுட சுட இறக்குமதி பண்ணிடுவார்.
கண்டிப்பாக.
சுவையாக இருக்குமா?
சுவையை அந்த மீனில் வச்சு சாப்பிட்றது இல்லை, வளர்க்குறது. இவ்வளோ ஏன் கஷ்டப்படுறோன்னா இவங்க இருக்கும் போதே இந்த தொட்டியை ஒரு இன்ச்சு நகர்த்தினாலும் இவங்களுக்கு நகர்த்தினது தான், இனிமேல் நகர்த்தவே முடியாது. டேங்க் எவ்வளோ வெயிட் இருக்கும்?
நாங்கள் இந்த ஹைட்டு வருமாப்ல, அந்த தேதிக்கால ரைட்டு.
350 கிலோ.
ஆ
350 கிலோவா? மக்களே ஒரு டன்னு நினைக்கிற தண்ணி நிரப்புனா
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வைக்க முடியாது, அப்படியே தூக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்டெப்ல ஏற்ற முடியாது.
ஏற்றிக்கலாம்.
அவர் தள்ளுனா அவர் கஷ்டப்படுறாரு.
மதன் அங்கே போடா.
பக்கம் பிடிச்சிக்காரு கரெக்டாக.
நீங்க இழுங்க, நீங்க இழுத்துக்கிட்டே போங்க, லைட்டா இழுத்துக்கிட்டே போங்க.
இந்த நான் இந்த பக்கம் பிடிச்சிக்கிறேன்.
ஒரு ஆள் வாங்க.
இப்போ இங்கே வரைக்கும் போய்க்கலாம்ண்ணா, அங்கே தூக்கி எனக்கு கொடுத்துரு, நான் பிடிச்சிக்கிறேன்.
நீங்கள் அங்கேருந்து அந்த காரணம் வந்துருங்க.
காய்ஸ் இப்போதான் முக்கியமான இக்கட்டான கட்டம், வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு பாதை.
நீங்கள் மூணில் பிடிச்சதான்.
நான் பிடிச்சி
காய்ஸ் இந்த சந்துக்குள்ளே வரதான் கஷ்டம்.
அது அட்டை இருக்குதா?
அட்டை வீட்டில் மாப்பிள
அட்டை வைங்க, அப்படியே படிக்க வைங்க.
இன்னும் கொஞ்சம் உள்ள வரும். அண்ணா எது ஃப்ரண்ட் பேக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பேக்கா?
இது பேக்கு. இதான் பேக்கு, கருப்பு இருக்குல்ல.
உள்ள திரும்பாதா?
திருப்ப முடியாது, டேபிள் இருக்கு.
இப்படி வந்துட்டு இப்படி போய்க்கலாம்.
ஆ அப்படிதான் அப்படிதான் சொல்றேன். அப்படி வேணா பண்ணலாம். நான் வெளியே வந்துடுறேன் தூக்கிட்டு, அப்படியே நீங்க உள்ள உள்ள வந்துட்டீங்கன்னா சரி. நீ பிடிச்சிருவியா?
நீ அங்கே பிடினா
எந்த பக்கம் கை போடணும்?
தூக்குங்க தூக்குங்க, அப்படியே தூக்குங்க.
இந்த பக்கமா இது வரேன்.
அப்படியே வாங்க நீங்க.
ஓ, நீங்க உள்ள போகணுமாப்பா?
கட்டையில ஏறிக்கங்க.
வடி தான் மக்கள், வடி தான்.
பேக்கரி தர்மாக்கோல் எடுத்து உள்ள போடுங்க. தர்மாக்கோல்
தர்மாக்கோல் எடுத்து உள்ள போறான். கால் தான்
வைங்க, மெதுவா வைங்க. இப்போ லைட்டாக தள்ளுங்க படியை உள்ள வந்து.
ஒரு நாள் மட்டும் உள்ள வாங்க பக்கம்.
ஓகே சார், போட்டு வச்சேன்.
முன்னாடியே சொன்னேன், ஒரு ஆள் வேற போக சொன்னேன் முன்னாடியே.
செல்வா தான் வரணும், செல்வா தான் வருவான்.
வேறு வேஷ்டி கட்டிட்டு செட் ஆகலைங்க, நுழைய முடியல அங்கிட்டு.
செல்வா தான்டா கரெக்டாக இருப்பான்.
மாட்டிக்கிட்டான்டா சந்தில.
டக்குனு போடா.
நீங்கள் டிரைவர், நீங்கள் வாங்கண்ணா.
துள்ளி குச்சி போ.
நீங்களும் முடிஞ்சாலும் போறதுனாலும் போவாங்க.
சார் போட்டு வச்சிட்டிங்களா?
இது நீங்க வச்சிருங்க, நீங்க வச்சிருங்க.
தூக்கி தூக்கி வை.
போடா, நீ போடா, உள்ள போக முடியாது.
நீங்க அங்கிட்டு போங்க. ரைட்டு விடுங்க.
இல்லடா, வெட்டி விட்டுக்கலாம், வேற ஆப்ஷன் இல்லை.
அந்த பக்கம் ரெட்டி சொல்லிக்கலாமா?
அதான் இந்த பக்கம் கேப் இல்லைன்னா தூக்கிடுவேன்.
ஆனால் கை கை கை.
இந்த பக்கம் கை தூக்குறதுக்கு கேட்குது, வசம் இல்லை பாருங்க, கை உள்ள போகுது.
மோத்தா வெளியில
தேங்க தூக்குங்க. எட்டா தள்ளினா அது பாட்டுல உள்ள வரும். தொட்டியை பிடிக்காம ஆங்கில மட்டும் தள்ளுங்க.
ஆங்கில பிடி, தொட்டியை பிடிக்காது.
தொட்டியே பிடிக்க வேணாம் நீங்க.
நீங்க அப்படியே புடிஞ்சு வெளியே வந்துருங்க.
போதுமா? கரெக்டா இருக்கா சைஸு? அந்த தர்மா கோல் பின்னாடி இருக்குது.
போது
அந்த சந்தில் பீரோவில் மாட்டின எலி மாதிரி இருந்தீங்களா? இப்போ அதை சொல்லுறீங்க அதை பற்றி.
தள்ளுடா.
ஏய் ரெக்கார்ட்
இப்போ மூடிலாம் மட்டும் இந்த ஹைட் வந்துருமா?
அவ்வளோ வராது.
இந்த ஹைட் வரும்டா.
அண்ணா போட்டேண்ணா.
மூடி போட்டா,
போட்டாச்சா?
ரைட்டு.
மூடி போட்டீங்கன்னா இந்த ஹைட் வரும் கண்டிப்பாக.
சரி, ஒரே ஒரு விஷயம், அந்த யூடியூப் வந்து முக்கியமான ஒரு வந்து யாரு?
இந்த இவர் தான் சும்மால இப்போ அந்த அமௌண்ட்
மேனேஜர் யாரு?
மேனேஜர் இல்லை, ப்ரொடியூசர்.
போட்டா அப்படி இல்லை, அந்த நம்பரு.
ப்ரொடியூசர் அவர் தான்.
இல்லை, ஒரு லிங்க் ஒன்று கேட்டுக்கிறாங்க, வேற ஒன்றும்.
அவ்வளோதான் காய்ஸ். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா உள்ளே எடுத்து எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோடிக்க வேண்டிய வேலை தான். டேங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா என் கழுத்தை அளவுக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆட்டோக்கார அனுப்பிடலாம். அவர் நமக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
வாங்க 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 வாங்க.
அண்ணா ஆட்டோக்காரனா பாய்ண்ணா, வணக்கம் சொல்லிட்டு போங்கண்ணா.
ரொம்ப நன்றி. ரொம்ப ஹெவியான டேங்கு நீட்டாக கொண்டாந்து இறக்கிட்டேன்.
நம்ம டேங்கோட ஓனர் இப்போ வரைக்கும் நம்ம இன்னும் காசு கொடுக்காதனால டேங்கோட ஓனர் தற்போது வரைக்கும் ஏஞ்சல் அக்வேரியம் ஓனர் தான் இருக்காரு. சார் ஏஞ்சல் அக்வேரியம் ஆளை வேற காணோம். பைசா நம்ம கொடுக்குற வரைக்கும் அவர் தான் இப்போ டேங்க் ஓனர்.
New angel aquarium.
ஃபுல்லாக செட் பண்ணதுக்கு அப்புறம் தான் காசு வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
போக முடியுங்களா?
உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு கடைக்காரோட டேங்க் இன்னொரு கடைக்காரர் வேறு செட் பண்ணி கொடுக்குறது இவராக தான் இருக்கும். இப்போ நம்ம டிகேவோட டேங்கை பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அக்வேரியம் வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது பஞ்சு
தூக்கி லைட்டாக தூக்கி. என்ன கை மாட்டிக்கிச்சா? காய்ஸ் செல்லு மாட்டிக்கிட்டா உள்ள.
பஞ்சோட தள்ளாம கை மட்டும் அலசிது. என்னடா வடிவேல் மாதிரி வாய் மட்டும் அலசிது.
தொட்டி தூக்கணும் டேங்க் கீழே. எங்கள் அம்மா திட்டு, நான் வீட்டுக்கு போகிறேன்.
வாயில நல்லா வருது.
நன்றி, வணக்கம்.
இவங்கிட்ட நன்றிலாம் சொல்லிட்டு இருக்காடா டேய்.
கீழே இருக்க டேங்க் தான் இது நாள் வரைக்கும் எனக்கு பெரிய டேங்கா தெரிஞ்சு. இது பக்கத்தில் பார்த்தா இது குட்டி டேங்கா இருக்குது காய்ஸ். மச்சான் இங்கே வா, உன் பக்கத்தில் டேங்க் எவ்வளோ பெருசா தெரியும் பார்க்கலாம்.
குட்டியாக தெரியும்.
டேய்
நம்ம பக்கத்துல டேங்கு குட்டியா தானே தெரியும்.
நம்மளே டேங்க் பக்கத்தில் குட்டியாக தான்டா இருக்கும், நம்மளே குளிக்கலாம் உள்ள இறங்கி.
படுத்து குளிக்கலாம் போல இருக்கு.
காய்ஸ் ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாளாக எனக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்ட டேங்க் கட்டணும்னு ஆசை. ஒரு வழியாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி செக் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. காய்ஸ் நம்ம டேங்கில் ஃபர்ஸ்ட் டைமாக தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வருதா? வருது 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 வருது.
சத்தம் கேட்குது. நம்ம டேங்கில் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் தண்ணி ஊற்றுறோம். எங்கடா தண்ணியை காணா? ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
சக்சஸ்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிட்டு இருக்கு மக்களே. எத்தனை லிட்டர் நான் தண்ணி பிடிக்கும்? 650 litre guys. 650 litre. Tank weight பார்த்தீங்கன்னா அது ஒரு 350. ஸ்டாண்டு கிண்டுன்னு மொத்தமாக இந்த இடத்துல நெருக்கி ஒரு டன்னுக்கு மேலே ஏற்றிட்டோம் கைஸ். ஃபஸ்ட்டு தண்ணியை பிடிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக மெஷர் பண்ணி சொல்கிறேன். கிளாஸோட வெயிட்டு, டேங்கோட வெயிட்டு எல்லாத்தையும். நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு கணித மேதாவி இருக்கார். மாப்பிள்ள பார்த்து சொல்கிறீங்க.
பார்த்தா
கட்டிங் ப்ளஸ் கட்டிங் எவ்வளோ மாப்பிள்ள?
வாட்டர்
என்னது போட்ரா? ஏன்டா நான் கைஸ் இப்போ தண்ணி ஓரளவுக்கு ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக 1 இன்ச்சு தண்ணி வந்திருக்கு. இந்த டேங்கில் கிட்டத்தட்ட 500 லிட்டர் பிடிக்கணும்னா 2 மணி நேரம் மாப்பிள்ளை பிடிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் தண்ணி ரொம்ப.
மாப்பிள, அது இன்னும் கிட்டத்தட்ட கால்வாசி கூட வரலடா. 5% தானே வந்திருக்கு.
கால்வாசியா? 5% தான்.
இவர் கால்வாசி நடந்துச்சுங்கிறான்டா.
நம்ம 5%.
காய்ஸ் இங்கே பாருங்க, ஃபில்ட்ரு வேறு எடுத்துட்டு எப்படி இருக்கு?
5% தானே. என்னதுடா இது? தீபாவளி பட்டாசு பாக்ஸ் மாதிரி இருக்கு.
பட்டாசு பாக்ஸா? டேய் ஃபில்ட்ருடா, தூக்குடா மேலே மேலே தூக்குடா.
அன்பாக்ஸ் பண்ணுவோமா? அன்பாக்ஸ் பண்ணுவோம்.
ஏய் முருகா,
காய்ஸ் இதான் சன்சனோட ஃபில்ட்ரு, யூவி ஃபில்ட்ரு வாங்கியாச்சு.
இங்க பாருடா, ஆபீஸ பாருடா.
முரட்டு ஃபில்ட்ரு மக்களே, இந்த டேங்க் காண்டி வாங்கின பெரிய ஃபில்ட்ரு.
இதெல்லாம் ஆத்துல பிடிச்சி தின்ன மீன்னால தானே இதெல்லாம் எத்தனைமே. ஏன்னா நீங்களே ஏன்னா மீனையும் திங்கிறீங்க, வளர்க்கவும் செய்றீங்க.
சரிடா.
என்னடா உங்களோட கான்செப்ட்?
நாங்கள் தான் ஆம்னி வாரஸ்.
மனுஷனே கிடையாதுடா. நைட்டானா மீன் திருடுறானுங்க, பகல்லையானா மீன் வளர்த்துறானுங்க.
கைஸ் அவ்வளோதான், இப்போ தண்ணி ரொம்பட்டோம். மாப்பிள்ளை வேறு வீட்டுக்கு கிளம்பிட்டான். பாய்டா, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்துரு.
கண்டிப்பா வரேன்.
ஓகே ஓகே, நான் செட் பண்ணிட்டு மீனை விடும் போது கூப்பிட்றேன்.
பாய் பாய்.
Bye guys. Okay guys, இப்போ வந்து தண்ணி ரொம்பட்டோம். கைஸ் இப்போ நாங்கள் டேங்கில் பார்த்தீங்கன்னா ஃபில்டரை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டேங்கில் தண்ணியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி தண்ணி ஏறிடுச்சு. கைஸ் பின்னாடி வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. உண்மையாக எனக்கு ஆசையாக இருக்குது. செட் பண்ணிவிட்டு எல்லா டேங்க்லேயும் மீனை விட்டு பார்க்கணும். ரொம்ப ரொம்ப ஆசை. உங்களுக்கும் ஆசையாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமால சொல்லுங்கள். ஒரு லைக்கை போடுங்கப்பா. ரொம்ப கஷ்டம் கைஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் என்னோடய சேவிங்ஸ் ஃபுல்லாத்தையும் உள்ளே இறக்கி தான் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன். இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு. இப்போ தான் ஒரு துளி ஆரம்பிச்சிருக்கோம். பல பேரோட உயிர் போக வாய்ப்பு கூட இதில் இருக்குது. என் நண்பன் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உசுரை கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கான்.
ஓ, அதுக்கு எங்கிட்டு வரோமா?
கட்டப்பா, உன் மொட்டை மேலே சத்தியம்.
எனக்கும் ஆசையாக தாங்க இருக்குது.
என்னது
வாழ்க்கையில் உங்களை பார்த்தனால அந்த நாளே நான் அடியோட வெறுக்கிறேன். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த ஒரு நாளை நான் நிகாரிக்க பார்க்குறேன்.
கைஸ் இங்கே பாரு எப்படி அவசகுணமாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு. கைஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபில்டர் இருக்குது. அங்கேருந்து 2 பைப்பு போகுது. இருட்டாக இருக்குது, தெரியுதான்னு தெரில. அந்த பைப்பு எங்கே வருதுன்னா ஒரு பைப்பு வந்து இங்கே வரும். இன்னொரு பைப் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் வருது உள்ள. அவ்வளோதான், நம்ம ஃபில்ட்ரு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் கேனிஸ்டர் ஃபில்டரோட செட்டப்பு. நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால் ஒரு குட்டி வீடியோ கேனிஸ்டர் ஃபில்டர் எப்படி செட் பண்ணுறதுன்ட்டு. தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு ரொம்ப இருக்குது. நமக்கு இன்னும் ஒரு ஜான் தேவைப்படுது தண்ணி. காய்ஸ் ஒரு வழியாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பாருங்க, தெரியுதா? நம்ம கேனிஸ்டர் ஃபில்டர் வழியால் தண்ணி உள்ளே பாய்ச்சி அடிக்கப்பட்டுட்டு இருக்கு. கைஸ் அவ்வளோதான், இப்போ ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அவுட்லெட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது, அதை போட போகிறாங்க. போட்டாச்சு போட்டாச்சு. காய்ஸ் மலை சாரல் வருது பாருங்க.
ஓகே கைஸ், அண்ணன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஏற்ற வேணாம், பாதி தண்ணி ஏற்றலான் இருக்காரு.
இப்படி நானே போட்டுக்கிறேன்.
இப்போ நாங்கள் ஒரு 70% ஏற்றிருக்கோம். அதோட நிப்பாட்ட போகிறோம். பைப் எடுத்துடலாமாண்ணா? எடுத்துட்டு கைஸ், இப்போ நம்ம வந்து மூடி எடுத்துகிட்டு வந்து போட்டு செக் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு.
கீழே கீழே போட்டுட்டு
அடுத்தது வந்து இதில் மீனை விட போகிறோம். எனக்கு செம்ம ஆர்வமாக இருக்குது, வாங்க கைஸ். இப்போ நம்ம மூடியை போட்டு மூட போகிறோம் நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கு. அங்கே பாருங்க, அண்ணன் உயரத்தில் இருக்க பெரிய முரட்டு மூடி. நம்ம மூடி வந்துருச்சு. ஆனால் அங்கிட்டு போட்டால் ஃபுட்டு
இருங்கண்ணா இருங்க.
வைங்கண்ணா வைங்கண்ணா. காய்ஸ், மூடியை போட்டுட்டு இருக்காங்க. காய்ஸ், நமக்கு ஒளி விளக்கு ஆரம்பிக்க போகுது. அண்ணா லைட்டா போடுங்க. ஏய், இங்க பாருங்க காய்ஸ், ஃபினிஷிங் எப்படி இருக்கு. உங்களோட இந்த பெரிய டேங்க் ஏதாவது ஒரு பேரை வைங்கப்பா, நல்ல பேரா. கொஜிரா டேங்க் மக்களே, இதான் மான்ஸ்டர் டேங்க். கைஸ், அவ்வளோதான், நம்ம டேங்க் வந்து செட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மீனை விட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கிளாஸில் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்கான அந்த கெமிக்கல்லாம் இருக்கும். தண்ணி வந்து ஒரு 2 நாள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் தண்ணி மறுபடியும் ட்ரைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
பைப் வந்து வெளியே
அதனால இப்போதைக்கு மீன் விட முடியல. நானுமே ரொம்ப ஆசையாக இருந்தேன், பெரிய பெரிய மீன்லாம் வச்சுருக்கேன்.
பைப்பை லாக் பண்ணணும்.
இப்போதைக்கு விட முடியாது, நம்ம அப்புறமா விடலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க் இப்படி தான் இருக்குது அவுட்டு. நாளைக்கு பார்த்தா தான் தெரியும் டேங்குக்கு கீழே என்ன போடலாம், அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த டேங்குக்கு என்ன பேர் வைக்கலாம் அதை மறக்காமல் சொல்லுங்கள். அதை விட முக்கியமாக இதில் என்ன மீனை விடலாம் அதை கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். என்னை விட நிறைய பேர் கண்டிப்பாக ஆர்வமாக இருப்பீங்க. நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்குலாம் உடம்பே சரியில்லை. இந்த டேங்க் வருதுன்னு சொன்னோன்னா அவ்வளோ ஆர்வமாக வந்துட்டேன். ஓகே கைஸ், இதான் நம்ம மாஸ்டர் டேங்கு. இதோட பட்ஜெட் என்ன, என்னெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ, என்னென்ன கொஸ்டின்னா சரி எல்லாத்தையும் கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். இந்த டேங்கை செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட உதவி நமக்கு தேவைப்பட்டுச்சு. எல்லாரும் போயிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு தான் இருக்கா. செல்லு, உங்கள் டேங்கோட கருத்து சொல்லுங்கள்.
கருத்தா கருத்து சொல்றேன். என் கலரில் எழுதி வச்சுட்டு நான் இதை எடுத்து செத்து போயிடுறேன். நானே எழுதி வச்சு நானே உள்ள படுத்துக்கிறேன்.
ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த டேங்கை நமக்கு செஞ்சு கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அக்வேரியம். அவருக்கு தான் பெரிய கிரெடிட்ஸே கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு பல்க் ஆர்டர் தான். இந்த இடத்துக்குள்ள கொண்டு வரது கஷ்டம், இங்கே வச்சு செய்ய முடியல. அவர் அங்கேயே செஞ்செல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். உங்களுக்கு டேங்க் தேவைப்பட்டால் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். அவரோட கான்டாக்ட் நம்பர் அவரே தருவார்.
அவர் வாழ்க்கையை வெறுத்த போது.
99.
9944444855.
அண்ணே ரொம்ப கொடுமை பண்ணிட்டோமா?
இல்லை இல்லை இல்லை.
ஓகே கைஸ், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இப்போதைக்கு வலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஓரமாக எடுத்து போட்டலாம், மீனை பிடிக்க முடியாது. அடுத்த வீடியோ இன்னும் ஒரு 3 நாளில் வந்துடும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தொட்டி செஞ்சதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்படியும் என்னோட ஒரு பெரிய ஆசை நிறைவேறி விட்டது காய்ஸ். நான் ரொம்ப ஹாப்பி தான். Bye guys.